Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஹைதராபாத் எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மசாலாலாம் ரொம்ப போட வேண்டாம். ஒரு கைப்பிடி வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோன்னே மட்டனை போட்டுக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். மட்டனை போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு மிளகாத்தூள், உங்கள் காரம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஏற்கனவே நான் பொடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை எல்லாம் ஒட்டுக்கா கொர கொரன்னு அரைச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கலர் கிளறி விடுங்க. இங்கே தக்காளியெல்லாம் போடல, எல்லாமே இங்கே கிரேவி டைப்பில் தான் வைப்பாங்க. ரொம்பவும் தண்ணியாக வைக்க மாட்டாங்க. அப்படியே அப்படியே மிதக்கும் எண்ணெய் அந்த மாதிரி வைப்பாங்க இந்த இந்த ஊரில். இப்போ உப்பு போட்டாச்சு, இது போட்டாச்சு, த தண்ணி அதுவே விடுகும். நான் தண்ணி எதுவும் விடலை, அதுவே தண்ணி விடுகும். உங்களுக்கு கொஞ்சமாக வேணும்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க, ஊற்றாதீங்க. இங்கே பாருங்க, கையில் வச்சு இப்படி தெளித்து விடுங்க போதும். ஏன்னா இது கிரேவி டைப்லனால நம்ம தேங்காய் தக்காளி எதுவுமே நம்ம அரைச்சி போடலை, இப்படி தான் இந்த ஊரில் வைப்பாங்க. இப்போ நம்ம விசில் போட்டு மூணு விசில் வந்தோடனே இறக்கி விட்டுறலாம். உங்களுக்கு கறி நல்லா அமுங்கி சாஃப்டாக வேணா அஞ்சு விசில் விடுங்க. இல்லை கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கணும்னா மூணு விசில் போதும். இப்போ மூணு விசில் வந்தோடனே நம்ம இறக்கி விட்டு பார்க்கலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க, நல்லா சுண்டி அப்படியே. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம்.
ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ எங்கள் ஊர் ஸ்டைலில் பகாரா ரைஸ் செய்வோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல குக்கரை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிம்பிளான இதுதான். ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கோங்க. எங்கள் ஊர் ஸ்டைல்லலாம் நிறைய பச்சை மிளகா தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் ரொம்ப நீங்கள் போட்டு வதக்கிட்டுலாம் இருக்காதீங்க. ஒரு காரத்துக்கு ஏற்ப ஒரு அஞ்சாறு, இங்கெல்லாம் பத்து இருபதுன்னு போடுவாங்க. நம்ம காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். அதனால் ஒரு அஞ்சாறு வள மிள பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். மூணு பிரியாணி இலை இப்படி தான் முழுசாக போடணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, இன்னும் பச்சை மிளகா உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் போட்டிருக்கிறேன். லைட்டாக, ரொம்ப போட்டு வதக்காதீங்க, லைட்டாக வதக்கி விடுங்க. நான் ஏற்கனவே நுணுக்கி வச்சுருந்தால கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் ஒட்டுக்கா நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிறேன். இதால் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இதுக்கு பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம பிரியா பாஸ்மதி ரைஸை தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம். இதில் சேர்த்தரலாம். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ரெண்டு விசில் அஞ்சு நிமிஷம் சிம்மில் சிம்மில் வைக்கணும். வச்சோன்னே நம்ம பார்ப்போம். இப்போ பகாரா ரைஸ் ரெண்டு விசிலு அஞ்சு நிமிஷம் சிம்மில் சொன்னேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, அப்படியே பொல பொலன்னு இருக்குது. நல்லா வெந்திருக்கு போல இருக்குது. இங்கே பாருங்க, உதிரி உதிரியா. மற்ற ரைஸில் நல்லா இருக்காது, பாஸ்மதி ரைஸில் தான் நல்லாயிருக்கும். பகாரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் கிரேவிக்கும் இந்த பகாரா ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களால் பார்க்க முடியும். Lakshmi Samayal Nerathai மறக்காமல் பாருங்கள். பாய்.
Like, share and subscribe.